Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆமீன். ஏதோ ஒரு காரியத்தினால சோர்ந்து போயிட்டீங்களா? ஜெபத்துக்கு பதிலே வர மாட்டேங்குது, எதிர்பார்த்த காரியமும் நடக்க மாட்டேங்குது, எல்லாமே ஆப்போசிட்டாக தான் நடக்குது, அப்படியே மனசு சோர்ந்து போயிடுச்சு. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு நெருக்கம் வந்ததுனால சோர்ந்து போன நிலைமையில இருக்கீங்களா? உங்களோட தான் ஆண்டவர் பேசுகிறாரு. உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு சோர்வு வந்துடுச்சு, உங்கள் ஊழியத்தில் ஒரு சோர்வு வந்துடுச்சா, உங்கள் பிஸ்னஸில் உங்கள் வேலையில் ஒரு சோர்வு வந்துடுச்சு. எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவன். நீங்கள் சோர்ந்து போய் தானே இருக்கீங்க, அதனால தான் ஆண்டவர் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்காரு. என் மகனே, ஏன் சோர்ந்து போய் இருக்கிற? இந்த சோர்வு என்பது சாத்தான் பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணணும், சோர்ந்து போகாமல் நன்மை செய்யணும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. சோர்ந்து போகாமல் ஆண்டவரையும் பின்பற்றணும். ஆனால் இது எல்லாத்துலேயும் தான் பிசாசு ஒரு சோர்வை கொண்டு வருவான். அதனால தான் நீங்கள் சோர்வுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சோர்வு வந்தால் சோர்வை கொண்டு வருகிற பிசாசே, உன்னை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்றேன்னு சொல்லணும். அப்படி சொல்லும்போது அந்த ஆவி விலகி போயிடும். ஏன்னா இந்த சோர்வுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு ஆவி. இப்போது ஆபிரகாம், எலியா, பவுல் இவங்க எல்லாரும் கூட சோர்ந்து தான் போனாங்க. ஆனால் தேவன் அவங்கள அப்படியே விட்டு விடலை. அவங்கள பலப்படுத்தி சோர்ந்து போகாதன்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தினார். தைரியப்படுத்தி தட்டி எழுப்புகிற தேவன். நீ சோர்ந்து போயிட்டல்ல, எனக்கு நீ தேவையில்லை அப்படிலாம் சொல்லவே மாட்டார். ஊழியத்தில் சோர்ந்து போயிட்டீங்களா? ஜெபத்தில் சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எழும்பு, பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்னு சொல்கிறாரு. நான் இருக்க சோர்ந்து போகாதன்னு சொல்கிறாரு. நீ வெட்கப்பட்டு போக மாட்ட, என் வாக்கு தத்தம் ஏற்ற வேலையில நிறைவேறும், நீ பயப்படாதன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. சோர்ந்து போகிற உன்னை நான் பலப்படுத்துகிற தேவனா வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என்ன பலப்படுத்த நீங்க இருக்கீங்க, அது போதும், நான் எழும்பி என்னுடைய காரியங்களை செய்கிறேன்னு சொல்லுங்க. காரியங்கள் எல்லாம் மாறும், உங்க சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு அற்புதத்தை எதிர்பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஆமென். God bless you.